வேலைக்காக நீண்ட காலம் காத்துக் கொண்டிருந்த சந்திராவுக்கு வேலைக்கான நேர்காணல் அழைப்பு வந்தது. எல்லா ஆயத்தங்களையும் செய்து புறப்பட தயாராக இருந்தாள். ரயிலில் போகும் பொழுது கவனமாக இரு, தேவையில்லாமல் எதையும் பேசாதே, வயதில் பெரியவர்களிடம் மரியாதையாக நடந்து கொள் என்று புத்தி சொல்லி அனுப்பினார் அம்மா. ரயில் புறப்படுவதற்கு 5 நிமிடங்கள் தான் இருந்தன. அவள் ரயிலில் ஏறி தன்னுடைய இருக்கையை தேடிச் சென்றாள். ஆனால் ரயிலில் தன்னுடைய இருக்கையில் வேறொரு மனிதர் அமர்ந்திருப்பதைக் கண்டாள். அம்மா சொன்னதை மனதில் கொண்டு தயவாக அவரிடம், ஐயா, நீங்கள் என்னுடைய இருக்கையில் அமர்ந்திருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன் என்றாள். அவரோ தன்னுடைய டிக்கெட்டை நீட்டி கோபத்துடன், உற்றுப்பார், B11, இது என்னுடைய இருக்கை, நீ குருடா? சந்திரா டிக்கெட்டை கவனமாக பார்த்த பின் வாக்குவாதம் செய்யவில்லை. ரயில் புறப்படும் நேரம் வந்தது. சந்திரா உட்கார இடமில்லாமல் நின்று கொண்டுதான் இருந்தாள். மீண்டும் பெரியவர், நான் இவ்வளவு சொன்ன பிறகும் ஏன் இங்கேயே நின்று கொண்டிருக்கிறாய் என்று கத்தினார். உடனே சந்திரா குனிந்து அவரிடம், ஐயா, நீங்கள் தவறான இருக்கையில் இல்லை, ஆனால் தவறான ரயிலில் ஏறி உள்ளீர்கள். இது டெல்லிக்கு போக வேண்டிய ரயில், உங்கள் டிக்கெட் கன்னியாகுமரிக்கு செல்வதற்கானது என்று சொன்னாள். உடனே அந்த மனிதர் எழுந்து ஓட்டம் பிடித்தார். கட்டுப்பாடான அணுகுமுறை தவறு செய்யும் மக்களை தங்கள் செயலுக்காக வருந்தச் செய்கிறது. மற்றவர்கள் நம்மை முட்டாள் என்று நினைத்து பேசிக் கொண்டிருந்தாலும் நாம் பதட்டம் அடையாமல் சாந்தத்தோடு பதில் கொடுக்கும் பொழுது தேவையில்லாமல் கத்துபவர்கள் உண்மையில் உணர்வடைவார்கள். மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும், மூடரின் வாயோ புத்தியினத்தை கக்கும். அமைதியான முறையிலே நாம் பேசி தவறு செய்யும் மனிதர்கள் தன்னுடைய பாடத்தை கற்க உதவி செய்வோமா?